எனக்கு இருக்கிறாரா, உனக்கு இருக்கிறார், அப்படி கிடையாது. நம் எல்லோருடைய உள்ளத்திலும் கோலோச்சுகின்ற இதய தெய்வம் நம் குருநாதர் YOGI RAMSURATKUMAR. அதனால் தான் அருணை கோபுரத்திலே இரவு பன்னிரண்டு மணி ஒரு மணிக்கு கணக்கிலே அன்பன் ஒருவனுக்கு அங்கே பூரண நிலா அந்த கோபுரத்தின் மேலே அந்த கும்பகலசத்தின் பக்கம் தெரிகின்ற விதமாக அதை அப்படியே காட்டி கொடுத்தார். அதனுடைய அர்த்தம் அப்பொழுது புரியவில்லை. அதனுடைய அர்த்தம் மெல்ல மெல்ல இப்பொழுது புரிகிறது. அது பூரணம், இதுவும் பூரணம், அதுவும் பூரணம். அது கோபுரத்தின் உச்சியில் தெரிகிறது. இப்பொழுது நீயும் உச்சிக்கு வர வேண்டும். இதுதானே அதை விளக்குகிறது. கொஞ்சம் யோசியுங்கள், கொஞ்சம் சிந்தியுங்கள். பகவானோடு நான் டீ குடித்தேன், பெருமை கிடையாது. நீ டீ குடிக்கக்கூடிய அளவிலே பக்குவம் அடைந்தாயா, அதுதான் பெருமை. பருவா பகவானோடு ரெண்டு நாள் தூங்கினேன், பெருமை கிடையாது. அந்த பாயும் தூங்கியது, அங்கே எத்தனையோ பொருள் தூங்கும், என்ன அது பெருமை கிடையாது. நீ பகவானோடு தூங்குவதற்கு பக்குவம் அடைந்தாயா? பகவானோடு தூங்குவதென்றால் பகவான் உன் சொரூபம், உன் சொரூபத்தில் நீ இருக்கிறாயா, அதுதான் அதுதான் அங்கே முக்கியம். ஆகவே நம் நிலையில் நாம் மேலோங்கி செல்ல வேண்டும். தினம் தினமும் செல்ல வேண்டும். கணந்தோறும் கணந்தோறும் செல்ல வேண்டும். கருதி இருங்கோ சொல்லுவார் சித்தர், சொல்லுகிறார், கருதி இருங்கோ, கருத்தையந்து போகாதீர்கள், கயர் கருத்தையர்ந்து போவாதீங்கோ, கருதி இருங்கோ, கருத்தையர்ந்து போகாதுங்கோ. என்ன? அதனால் தான் மீண்டும் சொல்லுவார், அறிந்தோர் அறிந்திடுங்கோ, அறிவுள்ளோர் கேட்டிடுங்கோ, தெரிந்தோர் தெரிந்திடுங்கோ, உங்கள் சித்தம்பல தாண்டவரை. சிதம்பரம், சிதாகாசம், வெட்டவெளி, பரவெளி, இதெல்லாம் சித்தர் பரிபாசை. இந்த சிதம்பரம், சித்தம்பலம், வெட்டவெளி, பரவெளி, சிதாகாசம் என்பதெல்லாம் நம் சொரூபம். கைலாசம் எங்கே இருக்கிறது? கரைக்கண்டர் வசிக்கின்ற இடம் கைலாசம். கரைக்கண்டர் எங்கே இருக்கிறார்? அவர் இங்கே இருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். வைகுண்டம் எங்கே இருக்கிறது? அது இங்கே இருக்கிறது.
அவர் பாலாளியிலே அப்படி அனந்த சயனத்திலே இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் பிராணன், மனம், பாலாளி வெள்ளை நிறம் உடையதாக இருக்க வேண்டும். கள்ளம் கபடம் அற்றதாக இருக்க வேண்டும். தூய்மை உடையதாக இருக்க வேண்டும். அந்த தூய்மைக்கு தான் குருநாதர் சரணம், குரு சரணம். ஆனால் குரு சரணம் குரு சரணம் என்று சொல்லி குருவினுடைய திருவடியை பற்றி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் என்ன பிரயோஜனமாக இருக்கும்? பிரயோஜனமே வராது அல்லவா? எத்தனை முறை தலையிலே மூட்டையை சுமந்து கொண்டிருந்தாலும் அப்பா அதை கீழே இறக்கி வை, இல்லை இல்லை இந்த ட்ரெயினுக்கு ரொம்ப பாரம் கொடுக்கக்கூடாது, அதனால் நான் தலையில் தூக்கி வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் உன்னையும் சேர்த்து அதுதானே இழுத்து கொண்டு போகிறது. நீ எங்கே சுமைப்பு சுமப்பது? நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் நிர்ணயிக்கிறோம் என்று சொல்லி. அப்படி அல்ல. கோபுரத்தில் இருக்கிற பதுமை அது எப்படி கைகளை தூக்கி கொண்டு கண்ணை உறுத்தி கொண்டு, அப்பா இன்னும் ஒரு நிமிடம் கழித்தால் அது தாங்கி கொள்ளாது போலுக்கும், அப்படி வயிறையும் வைத்து அப்படி தாங்கி கொண்டிருக்கும் இல்லையா? பார்த்தவர்கள் அப்பா இந்த பூதம் எவ்வளவு தாங்குகிறது, அதையும் கோபுரத்தையும் தாங்குவது எது இல்லையா? அஸ்திவாரம் தானே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் நாம் நாமே எல்லாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் மும்மலத்தினுடைய முதல் மலம், ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் அதை கரைப்பதுதான் குருவினுடைய அருள். வேறு எங்கு சென்றாலும் இந்த மும்மலங்கள் கரையாது, கழுவப்படாது. மலம் தங்கள் தங்கள் மனம் கழுவுவான் வந்து சார்தலினால், தங்கள் தங்கள் மலம் கழுவுதன கழுவுவதனால் வந்து சார்தலினால். எதற்காக குருநாதரை சார்கிறோம்? ஆலயங்களிலே சென்று வழிபடுகிறோம், எத்தனையோ இடங்களிலே வழிபாடுகள் இருக்கும். ஆனால் குரு வழிபாடு எதனால் சிறப்புடையது? நன்றாக சிந்தியுங்கள். குரு ஒருவருக்குத்தான் மலங்களை கழுவுகின்ற தன்மை உண்டு. குழந்தை நன்றாக இருக்கின்ற பொழுது அது சீவி முடித்து சிங்காரித்து பவுடர் போட்டு நல்ல புத்தாடை கட்டி இருக்கின்ற பொழுது தந்தை என்ன செய்வார்? எனக்கு பிள்ளை என்ற கூட கொடு, பிள்ளையை கொடு அப்படி கேட்பார். அது கொஞ்சம் அசிங்கப்படுத்தியது என்றால் பிடி பிடி இந்தா பிடி உனக்கு பிள்ளைய பிடி அப்படி இல்லையா? அந்த தாய் அதை சுத்தம் செய்வாள், மலம் என்று பார்க்க மாட்டாள்.
ஆடை அழுக்காகிவிட்டது என்று பார்க்க மாட்டாள், எல்லாம் சுத்தம் செய்வாள். மீண்டும் அந்த குழந்தையை பரிசுத்த நிலைக்கு கொண்டு வருவாள். தங்கள் தங்கள் மலம் கழுவுவான் சத்குரு யோகிராம் சுரத்குமார், நம் மலத்தை கழுவுகின்ற தாய். அதனால் தான் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், சேயாக எமை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகா தெய்வம். என்ன அதுதான் நமக்கு. ஆகவே குரு சரணம் எவ்வளவு கற்றிருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு நிலமுடையவர்களாக நிலச்சுவான்தார்களாக இருந்தாலும் பெருமை இல்லை, எவ்வளவு புகழுடையவர்களாக இருந்தாலும் பெருமை இல்லை, எவ்வளவு உத்தியோகஸ்தர்கள் பெரிய பதவிகளில் இருந்தாலும் பெருமை இல்லை. எப்பொழுது பெருமை வருகிறது என்று சொன்னால் நம்முடைய ஆன்ம சொரூபத்தை உணருகின்ற பொழுதுதான் பெருமை வருகிறது. அந்த ஆன்மஸ்வரூபத்தை உணருவதற்காக ஒருவர் சமைகிறார், அவர்தான் குருநாதர். அந்த குருநாதர் சரணங்கள் தான் நமக்கு அந்த மலன்களையும் நம்முடைய அபிலாசைகளையும் நம்முடைய அழுக்குகளையும் நம்முடைய எல்லா விதமான துர்நாற்றம் அடி அடிக்கின்ற புரையோடி அழுகி கிடக்கின்ற பல ஜென்மங்களில் நம்மோடு வந்திருக்கின்ற அந்த அழுக்குகளை மாசுகளை எல்லாம் நீக்குகின்ற பெருமை தன்மை சத்குரு ஒருவருக்குத்தான் உண்டு. அதனால் தான் குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. என்ன எளிய சுருக்கமான வார்த்தை, குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. கோடி ஜென்மம் எடுத்தாலும் குருவை அடைந்துதான் கரையேற முடியும். நாமதேவர் நாமதேவர் கண்ணனோடு பழகுகிறவர். கண்ணனை அழைத்தால் கண்ணன் எதிரே வருவார், சம்பாசனை செய்வார். அப்பா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பார். இவருடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, எப்பொழுது கூப்பிட்டாலும் பரம்பொருள் கண்ணன் நாமதேவர் முன் வருவார். ஒரு பெரிய பக்தர்கள் கூட்டம். அந்த பக்தர்கள் கூட்டத்திலே நிறைய பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள். நல்ல பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. ஞானேஸ்வரி சின்ன குழந்தை, அது பானை வனையக்கூடிய அந்த குடும்பத்தில் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அப்பொழுது அந்த பானையை நல்ல பானையா என்று பார்ப்பதற்கு ஒரு சின்ன கோல் வைத்திருப்பார்கள். நாமெல்லாம் பானை எடுத்து இப்படி சொண்டி பார்ப்போம். நாதம் கேட்டால் ஓட்டை இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த குழந்தை சின்ன குழந்தை, அது இப்படி ஒவ்வொருவருடைய தலையிலும் தட்டி கொண்டே வருகிறது. இப்பொழுதும் அது மாதிரி ஆன்ம நிலையிலே இவர் இருக்கிறாரா இல்லையா என்று ஒரு ஒரு கருவி கண்டுபிடித்தால் நல்லது.
அப்போ ரொம்ப போலிகளெல்லாம் ரொம்ப ரொம்ப, ஏனென்றால் வயிற்று பிழைப்புக்காகவும் ஆன்மீகம் அப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் தான் நமக்கு கலிகாலத்திலே நம்புவதற்கு பயமாக இருக்கிறது, நம்பிக்கை வரமாட்டேன் என்கிறது. உண்மை பொருள் உண்மை பொருள் உண்மை பொருள் என்று சொன்னாலும் நமக்கு நம்பிக்கை வருவதில்லை. ஒரு காரணம், கபடம் இருந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால். நல்ல பாலை போல, பசும்பாலை போல கள்ளிச்செடி பாலும் அதுபோல் இருக்கிறது. எது எப்படி என்று யார் காண்பது என்று படித்த ஜீவிகள் கொஞ்சம் பயப்படுகிறார்கள். படிக்காதவர்கள் மூடமதே. என்ன மூடமதே? மூடமதே என்று சொன்னால் மூடனாக இருப்பவனுக்கு அவருடைய காட்சி உடனே கிடைக்கும். படித்தவர்கள் ஆராய்ச்சி பண்ணுவார்கள், இது சரியாயிருக்குமா, தம்பி கவின் சொல்லிக்கொண்டே போகிறாரே, பாடல் எழுதுகிறாரே, எல்லாம் பெருமை இருக்கிறதே, பாலகுமாரன் இப்படி சொல்லி இருக்கிறாரே என்றாலும் நம்பிக்கை வராது. அப்படி அந்த குழந்தை தட்டி கொண்டே வருகிறது. சரி, ஒரு தட்டு தட்டியாச்சு, ஆ பக்குவம் அடைந்திருக்கு, ஒரு தட்டு பக்குவம் ஆயிட்டு பக்குவம் ஆயிட்டு. நாமதேவர் அப்படியே என்ன சொல்லிருதோ குழந்தை தெரிய மாட்டேங்குதே, அவர் தலையில தட்டு, இன்னும் பக்குவம் ஆகலன்ட்டு. கொஞ்சம் யோசியுங்கள், நாமதேவர் எப்படிப்பட்டவர்? அதனால தான் பகவான் சொல்லுகிறார். அதற்கு ஒரு சம்பவமே நாங்குநேரியில் நடந்தது உண்டு. நாங்குநேரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த நாங்குநேரியிலே சுயம்புவாக பரம்பொருள் எழுந்திருக்கிறார், எழுந்தருளி இருக்கிறார். அதாவது சிற்பி செதுக்கி வைக்கப்பட்ட சிலை அல்ல அங்கிருக்கின்ற பெருமாளுடைய திருவிக்கிரகம், திருமுகூர்த்தம். அதை விக்கிரகம் என்று கூட சொல்லக்கூடாது, வாய் வரக்கூடாது. அந்த திருமுகூர்த்தம் பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக அப்படி எழுந்தருளி இருக்கிறார். நாங்குநேரி போகாதவர்கள் போய் பாருங்கள், இப்பொழுதும் அப்படி. அது ஒரு பெரிய குளம், அதன் பா பகுதி பகுதி இப்பொழுதும் குளமாகவே இருக்கிறது. அந்த குளத்திலே இந்த சுயம்பு தோன்றி இருக்கிறது. அப்பொழுது அந்த பகுதியை ஆண்ட அரசன் அதை கோயிலாக எழுப்பி இருக்கிறான். இப்பொழுதும் பூமி மட்டத்திலே நீர்தான் இருக்கும். அது மாதிரி ஆலயத்திலே பூஜை செய்தார் அந்த பூஜாரி. அதாவது முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் என்பார். சுந்தரமூர்த்தி நாயனார்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், முப்போதும் திருநீர் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். ஆலயத்திலே திருமேனி தீண்டி தொழுகின்ற அந்த பூஜாரி இருக்கிறார்கள் அல்லவா, அர்ச்சகர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு அடியேன் என்று சொன்னார். அவர்கள் அவ்வளவு பெருமைக்கு உரியவர்கள். அது மாதிரி ஒரு பூஜாரி அங்கே பூஜை செய்தார். மிக சுருக்கமாக சொல்லுகிறோம், அந்த பூஜாரி அவர் மிக மிக சிறந்த பக்தர்.
எப்படியா கோயிலில் பூஜை ஏதோ கல்லை கழுவி தன்னை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. அது சரி கிடையாது. பகவானுக்கு தொண்டு செய்வது அது யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். இவர் அதையெல்லாம் உணர்ந்து நல்ல வண்ணம் பூஜை செய்கின்ற ஒரு பெரிய பக்தர், பரம பக்தர். சுருக்கமாக அவர் என்ன செய்வார்? அங்கே ஆறு கால பூஜை உண்டு. பூஜை நிறைவேறி அந்த அர்த்தசாம பூஜை நிறைவேறுகின்ற அந்த நேரத்திலே நிறைய பக்தர்கள் வந்திருப்பார்கள். சிறப்பாக பூஜை செய்வார், நல்ல பாசுரங்களை எல்லாம் பாடுவார். அது மாதிரி நிவேதனம் செய்து பகவானுக்கு ஆரத்தி காண்பித்து அப்படி பக்குவமாக எல்லோரும் வழிபட்டு சென்ற பிறகு பிரசாதங்களெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட பிறகு அவங்க பக்தர்கள் வெளியேறிய பிறகு திருக்கதவத்தை இங்கே கற்ப கிரகத்திலே சாத்தாமல் வெளியே சாத்தி கற்ப கிரகத்திலே இவர் தனிமையாக உட்கார்ந்து அருமையாக பாடுவார். சிறந்த பாடல்களை பாடுவார். நல்ல ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை எல்லாம், அந்த பாசுரங்களை எல்லாம் சிறப்பாக அந்த இந்த ஹார்மோனியம் வைத்து நல்ல பாடுவார். பகவான் இவருடைய பாட்டுக்கு பாட்டை கேட்க வேண்டும் என்று சொல்லியே அந்த பகவான் அந்த நேரத்தை எதிர்பார்த்து இவருக்கு பிரசன்னமாவார், எழுந்தருளுவார். அப்படியே வந்து அப்படி அந்த ஒரு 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 அபிநயம் பிடித்து இவர் பாட்டிற்கு அவர் ஆடுவார். பாடல் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முடிந்த பிறகு அவர் பகவான் ஏதாவது சம்பாசனம், அதாவது பேச்சு உரையாடல், அதன் பிறகு இவர் ஏதாவது கேட்பார் இந்த பூஜாரி, பகவான் பதில் சொல்லுவார். இது மாதிரி அந்யோன்யமாக பகவானோடு இவர் பேசுகின்ற அளவு சிறந்த பக்தர். அதைத்தான் ரொம்ப இப்படி பல நாட்கள் நடந்தது. ஒரு நாள் இவர் அந்த நீங்கள் இப்பொழுதும் போனாலும் அந்த தீர்த்த கட்டம் இருக்கிறது, பாதி குளம் என்று சொன்னேன் அல்லவா, அந்த குளத்து தீர்த்த கட்டத்தில் தான் அந்த பூஜாரி குளித்து அதிகாலை நான்கு மணிக்கு குளித்து அதன் பிறகு அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து கோயிலிலே இந்த பணிவிடைகள் செய்வார். அந்த தீர்த்த கட்டத்திலே யாரும் குளிக்க மாட்டார்கள். மற்ற பக்கம் இருக்கிற தீர்த்த கட்டத்தில் தான் ஊர் ஜனங்கள், ஊர் மக்கள் குளிப்பார்கள். இவர் அந்த தீர்த்த கட்டத்திலே காலையில் நாலு மணிக்கு வழக்கம் போல் போகிறார். மிக சுருக்கமாக சொல்லுகிறோம். அங்கு ஒருவர் குளித்து கொண்டிருக்கிறார், ஸ்நானம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் பூஜாரி, பகவானோடு பேசுகின்ற உறவு வைத்திருப்பவர் இல்லையா? அப்படி என்று சொன்னால் விரலுக்கு தகுந்தவாறு வீங்கும் என்பார்கள்.
அவரவருடைய நிலைக்கு ஏற்ப அவரவர்களுக்கு ஆணவம் இருக்கும். இது ரொம்ப முக்கியம், அதை கரைக்கணும். அதான் பகவான்கிட்ட ரொம்ப வேண்டிக்கணும், எப்பொழுதும் வேண்டிக்கணும், எந்த நிமிஷமும் நிமிஷந்தோறும். அது கோரை கிழங்கு மாதிரி ஒருக்க வேண்டனா ஒருக்க போச்சுன்னா அடுத்தாலையும் முளைச்சிடும். என்ன ஆடு தினம் தினமும் கோரை புல்லை மேயும், ஆனாலும் அடுத்த நாள் துளிர் விட்டுரும். என்ன அது மாதிரி குருநாதர் நல்ல ஞானாக்கினியால் அப்படி வெட்டி வெட்டி தள்ளினாலும் இந்த உடம்போடு இருக்கிற காரணத்தினால் நமக்கு ஆணவம் வந்து விடுகிறது. கொஞ்சம் நெஞ்சமா ஆணவம் வருகிறது, ஏராளமான ஆணவம். அப்போ இவருக்கும் கொஞ்சம் அவருக்கு தகுந்தவாறு இருக்கும் பாருங்க. அப்போ இவருக்கு கொஞ்சம் கோபம் வருது. நான் ஸ்நானம் செய்கிற இடத்துல யாருடா குளிக்கிறது, யார் ஸ்நானம் பண்றது, கரையேறும் கரையேறும். அவர் ஒன்று, சாமி எனக்கு தெரியாது சுவாமி, மன்னிச்சுடுங்க, கரையேறும். அடுத்த நாள் ஆனது, அதே ஆள் அங்கே குளிச்சுட்டு நிற்கிறாரு. இவர் பார்த்தாரு, இவருக்கு கொஞ்சம் கோபம். நான் யார் தெரியுமா உனக்கெல்லாம் தெரியாது, இந்த ஊர் ஜனங்களுக்கு மக்களுக்கு தெரியும், இந்த துறையில யாரும் குளிக்க மாட்டாங்க பூஜாரியை தவிர, போ போ, இனி மன்னிப்பு கிடையாது, போய்விடு அப்படின்னாரு. மூன்றாம் நாள் நாலு மணிக்கு அதே ஆள் அங்கே குளிக்கிறார். கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, இவருக்கு வந்ததே கோபம் ரொம்ப. அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அது மாதிரி நல்ல கோபப்பட்டு, நான் யார் தெரியுமா, பகவானோடு தினம் தினமும் பேசக்கூடியவன், அது மாதிரி இருக்கிற பூஜாரி, போய்விடு இங்கிருந்து அப்படின்னு சொன்னார். அவர், சாமியை என்னை மன்னிச்சிருங்க, நான் போயிடுறேன் சுவாமி, போயிடுறேன் சுவாமி. அப்படி ஒரு பத்து எட்டு போனார். போனோம், சாமி சாமி எனக்கு ஒரு என்ன இல்லை சாமி, நீங்கள் பகவானோடு பேசுறீங்க, உல உரையாடுறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? ஆமாம், அதுக்கு எதர் அதற்கு என்ன? இல்லை சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம்? சாமி எனக்கு முக்தி கிடைக்குமா அப்படின்னா. சரி சரி கேட்டு சொல்லுவோம் அப்படின்ட்டு இவரை உதாசீனப்படுத்திட்டு ஒரு ஸ்நானம் செய்துட்டு கோயிலுக்கு போயிட்டாரு. சாயங்காலம் அர்த்தசாம பூஜை வழக்கம் போல இவர் நல்லா பாடுறாரு, சாமி பிரசன்னமானார். உரையாடல் நேரம் வந்தது. அப்போ இவருக்கு அது ஞாபகம் வந்தது. இப்படி ஒருத்தர் நான் குளிக்கிற ஸ்நானம் பண்ணுற துறையில் டெய்லி குளித்தாரு, சத்தம் போட்டேன், இப்போ உங்கள்கிட்ட இப்படி கேட்க சொன்னார். என்ன கேட்க சொன்னார்? அவருக்கு முக்தி உண்டுமான்னு கேட்க சொன்னார். சுவாமிக்கு சிரிப்பு வந்துட்டு கலகலன்னு சிரிச்சிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, அவனுக்கு முக்தி உண்டு, அவன் யாரையெல்லாம் சுட்டி காட்டுகிறானோ அவர்களுக்கும் முக்தி உண்டு அப்படின்னார்.
அப்போ இவருக்கு கொஞ்சம் முதல்ல ஒரு யாரையும் பெருமையாக சொன்னால் நமக்கு கொஞ்சம் பொறாமல் வரத்தானே செய்யும். அவருக்கு முக்தி உண்டு, அவருக்கு ஒன்று ஒன்று சரி சரி கொஞ்சம் பெரிய ஆளாக தான் இருப்பார், இருந்தாலும் போட்டோம் அப்படின்ட்டு இவர் அடுத்த நாள் வந்து பார்த்தா அவர் அங்கே நிற்கிறாரு. சாமி சாமி கேட்டிங்களா சாமி, எனக்கு முக்தி உண்டு. முக்தி உண்டு, போ போ. அவர் போனது மாதிரி போனார். சாமி சாமி என்ன சாமி எனக்கு முக்தி உண்டான்னு கேட்டு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு முக்தி உண்டா சாமி கேட்டார். அப்போந்தான் இவருக்கு நமக்கு முக்தி உண்டான்னு கொஞ்சம் ஒரு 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 சிந்தனை ஓடுது. நமக்கு முக்தி உண்டா, இதுவரை கேட்டதும் இல்லையே, சரி போகலாம் இன்னைக்கு அது நினச்சிக்கிட்டே இருக்காரு. சாயங்கால நேரம் ஆனது, அர்த்தசாம பூஜை வழக்கம் போல. சாமி பிரசன்ன ஆனார், போனார். வணக்கம் சாமி. என்ன என்னப்பா சொன்னார். சாமி எனக்கு முக்தி உண்டுமா அப்படின்னு கேட்டார். பகவான் இப்பொழுதும் அரே அதே சிரிப்பு சிரிச்சிட்டு சொல்லுவார், உனக்கு முக்தி கிடையாது அப்படின்னார். இடியோசை கேட்ட நாகம் போல் அப்படியே தரையில் வீழ்ந்தார் பூஜாரியார். அழுதார், அரற்றினார். பகவானே எனக்கு முக்தி கிடையாதா? பகவானே என்ன சொல்கிறீர்கள், எனக்கு முக்தி கிடையாதா அப்படி என்று சொல்லி அழுது கேட்டார். பகவான் மீண்டும் சொல்லுவார், அப்பா உனக்கு முக்தி கிடையாது. விழுந்தார், எழுந்தார், அழுதார், தொழுதார். பகவானே தினமும் தினமும் உம்முடைய சன்னிதானத்திலே பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை எல்லாம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பாடினேனே, எனக்கு முக்தி கிடையாதா அப்படி என்று சொல்லி கண்ணீர் தாரை தாரையாக வடிய கேட்கிறார். பகவான் மீண்டும் உறுதியாக சொல்லுகிறார், அப்பா பாசுரங்களை நீ பாடியதனால் முக்தி கிடையாது சொன்னார். பகவானே நான் என்ன பாவம் செய்தேன்? தினம் தினமும் இன்று ஒரு வகை நிவேதனம், நாளை ஒரு வகை நிவேதனம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிவேதனத்தை செய்து நீவீர் அமுதூட்டு அமுது பெறுவதற்காக நான் உமக்கு அமுதூட்டினேனே, நிவேதனம் செய்தேனே, எனக்கு முக்தி கிடையாதா? என்ன அப்பா எனக்கு முக்தி கிடையாதா கேட்டார். கிடையாது சொன்னார்.